நந்தவனத்தில் ஓராண்டி, நந்தவனத்தில் ஓராண்டி, அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி. நந்தவனத்தில் ஓராண்டி, அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி. மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி நல்ல வழிதனை நாடு, நல்ல வழிதனை நாடு, எந்த நாளும் பரமனை நத்தியே தேடு. நல்ல வழிதனை நாடு, எந்த நாளும் பரமனை நத்தியே தேடு. வல்லவர் கூட்டத்திற்கூடு, அந்த வள்ளலை நெஞ்சினில் வாழ்த்து கொண்டாடு. வல்லவர் கூட்டத்திற்கூடு, அந்த வள்ளலை நெஞ்சினில் வாழ்த்தி கொண்டாடு. நந்தவனத்தில் ஓராண்டி, நந்தவனத்தில் ஓராண்டி,
அவன் நாலாறு மாதமாய்
குயவனை வேண்டி நந்தவனத்தில் ஓராண்டி.